வாங்க வாங்க வாங்க, சாப்பிடுங்க வாங்க வாங்க வாங்க, கீழே வாங்க. இந்தாங்க, சாப்பிடுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணும். மெதுவாக சாப்பிடு செல்லம்மா, மெதுவாக சாப்பிடுங்க, உங்களுக்கு தான். என்னம்மா அடுத்தது உங்களுக்கு வரேன், இருங்க, அவங்க சாப்பிட்டு முடிக்கணும். நீங்கள் சாப்பிடுங்கம்மா. நீங்கள் ஒன்றா சாப்பிடுங்கன்னா சண்டை போடுவேன், அதனால் அவங்க சாப்பிட்டு நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. மம்மு சாப்பிடுங்க, சாப்பிடுமா சாப்பிடுமா. விரல எடுக்காதடா கண்ணா, விரல குத்தாதிரி பட்டோ, விரல்லாம் வராதிரி செல்லம். ஓம்புடி சாப்பிடுங்க. விரல் குத்தினா வருமா? விரல் வராது, எனக்கு வலிக்க தான் செய்யும். சாப்பிடு. தண்ணி சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. நீங்கள் பாருங்க, கொத்தி கொத்தி கீழெல்லாம் சிந்துறேன், அந்த கீழே இருக்கிறத அவ சாப்பிட்றா. வெரி குட். அடி செல்லக்குட்டி, தண்ணி சாப்பிட்டு அம்மா மாதிரியே சாப்பிட்றீங்களே. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அம்மா கொத்தா எடுத்து தண்ணியில் போட்டு அதுலேருந்து ஒன்று ஒன்றா சாப்பிடுவா. நீங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு தண்ணியை குடிக்கிறீங்க. Very good. எப்படி சாப்பிட்டா என்ன, மென்ன அடைக்கும், அதுக்கு தான். சாப்பிடுங்க. ம். தெரியுமா, அடுப்பை கொஞ்சம் மெல்லிசியம்ல வைமா. சாப்பிடுங்க. மெதுவாக சாப்பிடணும், யார் சாப்பிட்டாலும் சரி. சாப்பிடுங்க சாப்பிடுங்க ரெண்டு பேரும்.
சண்டை போடாமல் சாப்பிடுங்கடா கண்ணம்மா. ஆ, வெரி குட். ஹை, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, சமத்து சாப்பிடுங்க. ம், நீ அவன் வாயிலேருந்து எடுக்க வேணாம், நீங்கள் சாப்பிடுங்க வாங்க. சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க. இந்தாங்க, சாப்பிடுங்க. சாப்பிடுங்க.